அவருடைய சமூகத்துல காத்திருக்கும் போது நம்ம முகம் பிரகாசம் அடையுது, மறுரூபம் அடையுது. அல்லேலூயா. அழகா இருக்கணும்னா அதுதான் சீக்கிரட்டு. நம்ம கிரீம் எல்லாம் பூசணும்னா அதெல்லாம் அழிச்சிடும், மழை தண்ணி பட்டா போயிடும், எண்ணெய் பட்டா போயிடும். ஆனா தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது மட்டும்தான் அந்த இயற்கையான அழகு நம்மளுக்குள்ள உண்டாகும். ஆமென். அழகு என்பது சரீரத்துல வெளியே இல்லை, நம்ம இருதயம், இருதயத்துல என்ன இருக்கோ அதுதான் வெளியே காட்டப்படும். ஹல்லேலூயா. அப்போ இந்த வசனத்தின்படி என்ன சொல்லப்படுதுன்னா, நீ வந்து என்னுடைய சமூகத்துல நிற்கும் பொழுது ஆவி எனக்குள் வந்தது, என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். ஆமென். அவருடைய சமூகத்துல நீங்க போய் நிற்கும் போது தாங்க அவருடைய வாய்ஸை கேட்க முடியும். சும்மாவே நான் நடந்து போயிட்டு இருந்தேன், ஆண்டவர் உணர்த்தினாரு, ஆண்டவர் செஞ்சாரு, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும், ரொம்ப காலங்கள் ஆகும். ஹல்லேலூயா. அது நீங்க இங்க உள்ள காத்திருந்தாதான், அந்தரங்கத்துல இருந்தாதான் அவர் உங்களுக்கு வெளியரங்கமா பலனை கொடுப்பார். ஹல்லேலூயா. உன் நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டை பூட்டு, அறை வீட்டை பூட்டு. எந்த அறை வீட்டை? வீட்டுல இருக்க அறை வீட்டை மாத்திரம் இல்ல, உங்க இருதயத்தின் அறை அறை வீடு. உங்க இருதயத்துல எண்ணங்கள் சிதறடிக்கப்படுது. அந்த நேரத்துலதான் நம்ம யோசனைகள் எங்கெங்கயோ போகுது. ஐயோ இவங்களுக்கு கடன் கொடுக்கணுமே, நாளைக்கு இவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணுமே, இவங்க இப்படி சொன்னாங்களே, என் ஃப்ரெண்டு நாளைக்கு வரேன்னு சொன்னாங்களே, எப்படியெல்லாம் இருதயம் அலமோதுதுங்க. ஹல்லேலூயா. அந்த இல்ல இருதயம் அலைமோதுகிற இருதயத்தை அறை வீட்டை பூட்டுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என் சிந்தையை, என் சொல்லை, என் செயலை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அதிகாலை நாங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அதுதான். எல்லாவற்றையும் நீங்க ஆளுகை செய்யுங்க. என் நடக்க, என் போக்க, வரத்தை, நான் என் பேச்சை எல்லாவற்றையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. முதலாவது உங்க சமாதானத்துக்காக வேண்டும். ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் எனக்கு சமாதானம், இதெல்லாம் சீக்கிரத்தை உங்களுக்கு கத்துத்தரேன். ஹல்லேலூயா. இந்த நாள் முழுவதும் எனக்கு பூரண சமாதானத்துக்கு நடத்துங்க, எங்க குடும்பத்துல சமாதானத்தை தாங்க. ஏன்னா நம்ம போராடுறது எதுக்குங்க? அந்த சமாதானத்துக்கு தானே. குடும்பத்துல உம் கணவர் குடிக்கிறாரு, இல்ல பிள்ளைங்க ஏதாவது தப்பு பண்றாங்க, இல்ல வேற ஏதாவது காரியம் என் குடும்பத்துல நடக்குது, அப்படியெல்லாம் நம்ம ஏதாவது காரியம் இருக்கும்போது அதெல்லாம் வந்து வரும்போது நம்மளுக்கு என்ன வருது? சமாதானம் வருதா? சண்டை தான் வருது, மனக்குழப்பங்கள் வருது, ஏமாற்றம் வருது. அப்போ சமாதானத்துக்காக நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்னங்க செய்வாரு? இதெல்லாம் மாற்றி போடுவாரு இல்ல? இதெல்லாம் மாற்றி போட்டா நம்மளுக்குள்ள சமாதானம் வரல. ஒரே வார்த்தை சீக்கிரம், அதை செய்யுங்க இதை செய்யுங்க, இல்லை எனக்கு சமாதானத்தை தாங்க, என் குடும்பத்துல சமாதானத்தை தாங்க, என் இருதயத்துல சமாதானத்தை தாங்க. நீங்க கேட்கும்போது காலையில நீங்க கேளுங்க, ஆண்டவர் நிச்சயமா அந்த நாள் முழுவதும் எப்படி நடத்துறாருன்னு பாருங்க. நீங்க வந்து சாட்சி சொல்லுவீங்க. ஆமென். எசேக்கியேல் அதே ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் வாசிங்க. கடின முகமும் முரட்டாட்டமும் உள்ள இருதயம் உள்ளவர்கள் யாரு? யாரு? நம்மை சுற்றி உள்ள ஜனங்கள். நம்மளும் ஒரு காலத்துல எப்படிதான் இருந்தோம்? கடின முகத்தோட முரட்டாட்டம் உள்ள இருதயத்தோட தானே நம்மளும் இருந்தோம். நம்மளை பார்த்தா எத்தனை பேர் பயப்படுவாங்க, எத்தனை பேர் சண்டைக்காரின்னு சொன்னாங்க, எத்தனை பேர் என்னென்ன வார்த்தைகளை நம்மளை பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பாத்திரமா தானே நம்மளும் இருந்தோம். ஆனா இப்பொழுது ஆண்டவர் நம்ம அதிலிருந்து மாற்றி இருக்கிறாருல்ல. இப்ப நம்மளை பார்த்தா ஒரு சமாதானம் உண்டாகுது இல்ல, நம்ம பேசினா ஒரு சமாதானம் உண்டாகுது இல்ல, உண்டாகுதா இல்லையா? நீங்களா முழிக்கிறத பார்த்தா உண்டாகலை போல இருக்கே.
ஹல்லேலூயா. நீங்க ஆண்டவருக்குள்ள வர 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 இதெல்லாம் பார்ப்பீங்க. ஆமென். அப்போ கடின முகமும் முரட்டாட்டம் உள்ள அவர்களிடத்துக்கு தான் ஆண்டவர் உங்களை அனுப்புறாரு. அவர்கள் மத்தியில தான் உங்களை வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. நம்ம அவர்களை போல மாறக்கூடாது. அவர்கள் தான் என்ன பண்ணணும்? நம்மளை போல மாறணும். உலகத்தாரை பார்த்து அவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்கக்கூடாது. எப்படி செய்யலாம், இதை என்ன பண்ணலாம், இல்லை. வேத வசனம் நமக்கு இருக்கு. அவங்கள விட ஆண்டவர் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியா பைத்தியங்களை தெரிந்து கொண்டாரு, நம்மை தெரிந்து கொண்டாரு. இந்த வேத வசனத்தை படிக்கிறவங்க நம்ம பைத்தியம்னு சொன்னாலும் நம்ம தான் ஞானி. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பார்வையில நம்ம ஞானியா இருப்போம். ஆமென். அவர்கள் ஆலோசனைக்காக நம்மிடத்துல வரணும். ஏன்னா இந்த வேத புத்தகத்துல எல்லாமே இருக்கு, எல்லாத்துக்கான விடையும் இந்த வேத புத்தகத்துல இருக்கு. இந்த வசனங்களை வாசிக்கும் போது நம்ம அவங்களுக்கு ஆலோசனை கொடுக்க முடியும். நம்ம போய் அவங்க தேவனை அறியாதவர்களிடத்துல போய் நம்ம ஆலோசனை கேட்டோம்னா நம்ம ஆலோசனை எல்லாம் நிலைக்குமா, வாய்க்குமா? இல்லை. அவர்கள் அவர்களுக்கு நம்மிடத்துல இருந்து ஆசீர்வாதம் புறப்பட்டு போகணும், நம்மிடத்துல இருந்து பதில் போகணும். யார் இடத்துல போய் கையேந்தி நிக்காதீங்க, தலை குனிஞ்சு நிக்காதீங்க, சொல்யூஷனுக்காக நிக்காதீங்க. எனக்கு இதை கொடுங்க, அதை இதை எப்படி பண்ணலாம் நீங்க கேட்காதீங்க. தேவ சமூகத்துல போய் உட்கார்ந்து கேளுங்க. ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் அங்கதான் விடை உண்டு. இப்பதான் நம்ம தலைப்புக்கு வர்றோம், பயப்படாதே. வசனத்தின்படியா இவ்வளவு நாளா நீங்க நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் தான் இருந்தீங்க. உண்மைதானே? நெரிஞ்சல்னா என்னது? சின்ன சின்ன சின்னதா இருக்குமே அந்த முள்ளு. அப்படிதான் ஊரார் நம்மளை குத்திட்டு இருந்தாங்க. எந்த பக்கமே கேப் இல்லாம எல்லா பக்கமும் என்ன பண்ணுது முள்ளு நம்மளை நெரிஞ்சில் முள் போல அந்த இடத்துல கால் வச்சா ஃபுல்லா ஏறிக்கும். நெரிஞ்சில் முள் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி நெரிஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் தேள்களை போல கொட்டுவாங்க நம்மளை. நீ இப்படிதான், நீ இப்படிதான், உன் வீடு இப்படிதான், உன் குடும்பம் இப்படிதான், நீ உருப்பட மாட்டே என்னென்னவோ சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. இப்படிப்பட்டவங்க மத்தியில தான் கர்த்தர் இந்த வருடம் முழுவதும் உங்களை நடத்தி வந்தார். ஹல்லேலூயா. ஆனா அவங்க முன்பதாக நீங்க வேணா இந்த வருஷத்துல தலை குனிஞ்சு நின்றுக்கலாம். நான் நிச்சயமா சொல்ல முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்துல நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவீங்களா? இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றுவார் கர்த்தர். உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீ பயப்படாதே. ஹல்லேலூயா. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆமென். மனுஷங்க சொல்லுவாங்க, எல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க. கர்த்தர் மாத்திரமே நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். எனக்கு நேரம் போதாத காரணத்தினால நான் சில காரியங்களை கடகடன்னு நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இன்னொரு வேத வசனம் சொல்லுகிறது, பலி நீங்க எடுக்க வேண்டாம், நான் அப்படியே சொல்லிடுறேன். பலியை காட்டிலும் கீழ்ப்படிதலே உத்தமம். ஆமென். நான் கர்த்தருக்கு அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், அதை செஞ்சேன், இதை வாங்கி கொடுத்தேன், இல்லை, அதெல்லாம் கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, அங்கீகரிக்க மாட்டார். முதல்ல கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. நீங்க பைபிள் எடுத்து வாசிக்கிறீங்க, பைபிள் என்ன வருது? நீ இந்த இடத்துக்கு போகாதனா போகாதீங்க, பொய் சொல்லாதனா சொல்லாதீங்க. எல்லா வசனத்தையும் படிச்சு பைபிள் முழுமையா நான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த வசனத்தை நீங்க படிக்கிறீங்களோ அந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுக்கு கீழ்ப்படிங்க. ஹல்லேலூயா. நீ கலக வீட்டாரா இருக்காது. இப்ப இந்த எசேக்கியேல்ல பாத்தீங்கன்னா கலக வீட்டாரை பத்தி சொல்லப்பட்டிருக்குது. கலக வீட்டாரா இருக்காது அப்படின்னா போய் அக்கம் பக்கம் போய் கலகம் சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு உங்களை வந்து பரிசுத்தப்படுத்த ஆரம்பிக்கிறாருன்னு அர்த்தம். ஹல்லேலூயா.
அந்த வார்த்தை கீழ்ப்படிங்க. ஐயோ பைபிள் முழுமையா எனக்கு தெரியாதே, பைபிள் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. எந்த வேத வசனம் உங்களுக்கு தெரியும், அதுக்கு தான் ஆண்டவர் அங்க கணக்கு கேட்பாரு. ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனிடத்துல கணக்கு ஒப்புவிக்கணும். நீங்க எந்த வசனத்தை காதால நீங்க கேட்குறீங்களோ அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியுங்க. அந்த வசனத்தை நீ கீழ்ப்படிஞ்சாதான் ஆண்டவர் கேட்பார். தெரியாத போய் அவர் எப்படி கேட்க முடியும்? ஹல்லேலூயா. அதனால முதல்ல பலியை காட்டிலும் நீங்க கீழ்ப்படிதல் தான் உங்களுக்கு உத்தமமா இருக்கும். ஆமென். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. இவ்வளவு நாள் நீங்க மேலோட்டமா இருந்தது போதும், இவ்வளவு நாள் குழந்தைய போல இருந்தது போதும், வந்தோம் வேதத்தை வாசிச்சோம், ஏதோ சர்ச்சுக்கு வந்தோம் போனோம், அதெல்லாம் போதுன்றார் ஆண்டவர் இந்த வருஷத்தோட. ஹல்லேலூயா. இதுக்கப்புறம் ஆழத்துல வலைய போடுங்க. உங்க வேத வசனங்களுடைய தியானிப்பு ஜபத்தின் ஆழங்களுக்குள்ள கடந்து செல்லுங்க. வேத வசனங்களை ஆழமா தியானிக்க பாருங்க. தேவனுக்காக எதையாகிலும் செய்யலாம் என்ற எண்ணத்தோட கர்த்தருக்காக எழுந்து நீங்க பிரகாசிக்க பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக எழுவார். ஹல்லேலூயா. நீங்க அவருக்காக எழுந்து அவர் என்ன பண்ணுவாரு? உங்களுக்காக சும்மா உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரா? என் பிள்ளை எனக்காக என்ன பண்ணுது, ஒரு கால் எடுத்து முன்னாடி வைக்கிறது, அவர் உங்களுக்காக நூறு அடி முன்னாடி வைப்பார். ஹல்லேலூயா. நம்மை வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல அவர், நம்மை அழ வைக்கிற தேவன் அல்ல, நம் கண்ணீரை துடைக்கிற தேவன். ஹல்லேலூயா. கரம் பிடித்து நடத்துகிற தேவன். நீங்க வெட்கப்பட்ட இடத்திலே உங்களை இரட்டத்தனையாய் பலனை தருகிற தேவன். ஹல்லேலூயா. நீங்க வேணா இந்த வார்த்தை கீழ்ப்படிச்சு பாருங்க, நிச்சயமா நான் சொல்ல முடியும். நான் சொல்றது எல்லாமே ஏதோ ஆசீர்வாதமா உங்களுக்கு நான் சொல்லிட்டு போகல. ஹல்லேலூயா. ஆசீர்வாதம் தான், ஆனா ஒரு கண்டிஷனோடு கூடிய ஆசீர்வாதம். ஆண்டவர் வேதம் முழுவதையும் அப்படிதான் வச்சிருக்காரு. ஹல்லேலூயா. ஒரு கண்டிஷன் போட, அது கீழ்ப்படி அதை செய்ய நான் இதை செய்யறேன். ஹல்லேலூயா. சும்மா எடுத்து ஆசீர்வாதத்தை கொடுத்துட முடியுமா? சும்மா எடுத்தவங்க நம்மளை கொடுத்துடாம என்ன பண்ணுவோம்? அதனுடைய மதிப்பே நம்மளுக்கு தெரியாதே.